வாசிப்போம். அம்மா. சிறிய எறும்பு. தவளை தத்தும். ஔவையார் தமிழ்ப் புலவர். மான் விரைவாக ஓடுகிறது. அறுசுவை. மழை பெய்கிறது. குயில் கூவுகிறது. தம்பி பந்து அடிக்கின்றான். நாவரசன் நாடகம் நடித்தான். விண்மீன். அவர் முதியவர். கரும்பு இனிக்கும். பனை உயரமாக வளரும். ஆசிரியர் வகுப்புக்கு வந்தார். செண்பகம். பாம்பு சீறும். காலையில் எழுவோம். அக்கா அஞ்சல் எழுதினார். தாமரைப்பூ அழகாக மலர்ந்தது. tamil மொழி. சிங்கம் கர்ச்சித்தது. மாங்காய் புளிக்கும். கொக்கு வெள்ளை நிறம். ஆடிக்கூழ் காய்ச்சிக் குடிப்போம். சங்கிலியன். நாய் குரைக்கிறது. பெரிய காவிருக்கை. தங்கை கயிறு அடிக்கிறாள். அம்மா குத்து விளக்கு ஏற்றினார். ஓவியம். உண்மை பேசுவோம். செவ்வரத்தம்பூ பூத்தது. கப்பல் கடலில் செல்லும். அப்பா மரத்தை வெட்டினார். பம்பரம். அழகான தோடுகள். சிறிய பானை. நாங்கள் பூமாலை கட்டுவோம். தங்கை பள்ளிக்குச் சென்றாள். விண்ணுந்து. மயில் அகவும். மாம்பழம் சுவையானது. எலி வளையில் வாழும். சேந்தன் பெரியவருக்கு உதவினான்.
எழுதுபலகை. பாகற்காய் கசக்கும். ஆறு ஓடுகின்றது. தம்பி கடலில் நீந்துகின்றான். சேவல் காலையில் கூவும். தோகை. அவன் வீரன். பாடம் கற்போம். பூக்கள் நறுமணம் வீசுகின்றன. அண்ணா மரத்தில் ஏறுகின்றார். நூலகம். அழகான வயல். மயில் ஆடுகிறது. இனியா பாட்டுப் பாடுகிறாள். வல்லூறு வானத்தில் பறக்கிறது. நன்றி, வணக்கம்.